வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு 3 தமிழ் டப்பிங் மூவி தான் பார்க்க போகிறோம். மூணுமே தமிழ் டப்பிங்கில் இருக்குது. மூணுமே ஒரு தரமான மூவி. அப்புறம் அது ரேட்டிங்கும் உள்ள ஒரு நல்ல ரேட்டிங் உள்ள மூவி தான். ஃபஸ்ட்டு படம் வந்து ஆஃப்டர் எர்த். இந்த படம் நம்ம will Smith தான் நடிச்சிருப்பாப்புல. இந்த படம் வந்து 2013 ரிலீஸ் ஆகிருக்கு. இது IMDb rating வந்து 4.8, அதாவது 5க்கு 4.8. ஓகே தான், ஒரு நல்ல ஒரு ஒர்த்தான மூவி தான் இருக்குது. இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா, இந்த படம் வந்து பூமி அழிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் வர்ற கிரகத்தில் மக்கள் வாழ்ந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் அதாவது இந்த கதை மூவ் ஆகும். ஒரு 1000 வருஷம் கழித்து பூமியில் நிலவுற சம்பவத்தை பற்றி தான் அந்த படம் எடுத்திருப்பாங்க. இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னா, நம்ம ஹீரோவுக்கு ஒரு பையன் இருப்பாங்க. வந்து ஹீரோ வந்து அந்த ரேஞ்சர் குரூப்பில் வந்து இன்றைக்கி வந்து அதாவது மூவி ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் நேரத்தில் வந்து தலைவனாக பதவியேற்பார். அதே டைமில் ரேஞ்சரோட பையன், நம்ம ஹீரோவோட பையன், அந்த ரேஞ்சர் டெஸ்ட்டில் போய் ஃபெயில் ஆயிடுவான். ஹீரோ வீட்டுக்கு வந்து நம்ம வீட்டில் மாதிரி தான் எப்பவும் போல் என்னாச்சு எக்ஸாம் அப்படின்னு கேட்குற மாதிரி என்னாச்சு டெஸ்ட்டு அப்படின்னு கேட்குறாரு. ரேஞ்சரோட பையன் வந்து நான் இந்த எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. சரி விடு, அடுத்த நெக்ஸ்ட்டில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போதே நம்ம ஹீரோவுக்கு ஒரு கால் வருது. இது மாதிரி அந்த மிருகம் ஒன்று பிடிபட்டுருக்கு, அதை கொண்டு போய் வேறு கிரகத்தில் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு கால் வருது. சரி ஓகே வாங்க போகலான்னு சொல்லிட்டு கிளம்பும்போது நானும் வர்றப்பான்னு சொல்லிட்டு ஹீரோவோட பையனும் கிளம்புறாப்புல. சரி வா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போது அந்த என்ன சொல்கிறது, விண்கலத்தில் போகும்போது அந்த விண்கலம் வந்து பாதிப்பாகி ரெண்டாக உடஞ்சி ஒரு கிரகத்தில் விழுகுது. அந்த கிரகம் என்னன்னு பார்த்தோம்னா பூமி தான். அப்படி ரெண்டு பாதியாக உடஞ்சி விழுகும்போது அதில் பாதி பேர்லாம் இறந்துடுறாங்க. நம்ம ஹீரோவுக்கு காலில் வந்து நகர முடியாத அளவுக்கு பலமான அடிபட்டுருது. ஓரளவு சேஃப்டியாக இருக்குதுன்னு பார்த்தா நம்ம ஹீரோவோட பையன் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது அங்கே வந்து நார்மலாக மூச்செல்லாம் விட முடியாது அந்த கிரகத்தில். அதாவது அப்போ பூமியில் 1000 வருஷத்துக்கு அப்புறம் அப்படி மூச்சு விட முடியாமல் இருக்கும்போது ஆக்சிஜன் கேப்சூல் வந்து ஒரு இருக்கும். அந்த கேப்சூலை வைக்கும்போது ஆக்சிஜன் அவங்களுக்கு வந்து கரெக்டாக மூச்சு விடுற அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட டயத்துக்கு வரும். அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் தகவல் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த உடஞ்சிச்சில்ல விண்கலம் பாதியாக, அதில் ஒரு பாதி இல்லை ஒரு சைடும் இன்னொரு பாதி இன்னொரு சைடும் கிடக்கும். அதை தேடி போய் அதை எடுத்து திரும்ப எல்லாருக்கும் தகவல் கொடுத்து திரும்ப கிளம்புனாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் கதை மூவ் ஆகும். கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான படம் தான், நல்லாயிருக்கு. அந்த படத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது படம் வந்து தி டெர்மினல். இந்த படம் வந்து 2004 ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படமும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரே ஒரு ஆள், ஒரு ஏர்போர்ட் செட்டிங்கு, இதை வச்சே படத்தையே முடிச்சிருப்பாங்க. கண்டிப்பாக நல்லாயிருக்கு.
இதில் என்ன ஒன்லைன் ஸ்டோரி அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து ஒருத்தர் வந்து வர்றாரு. ஹீரோ, நம்ம ஹீரோ வரும்போது இடையில வந்து அவங்க நாட்டில் வந்து போர், அதாவது புரட்சிகரர்களால் போர் சூழ்ந்து அந்த நாட்டுக்குள்ளே வந்து யாரும் போகவும் கூடாது, அந்த நாட்டிலேருந்து வர்றவங்க அடுத்த நாட்டுக்கும் போகவும் கூடாது, அது மாதிரி சொல்லிவிட்டு அவங்களோட பாஸ்போர்ட்டை வந்து பிளாக் பண்ணிடுறாங்க. அந்த டைம் பார்த்து நம்ம ஹீரோ வந்து அந்த ஏர்போர்ட்டில், அமெரிக்காவோட ஏர்போர்ட்டில் மாட்டிக்கிறாப்புல. மாட்டிட்டு இங்கே ஊருக்கும் போக முடியாது, அமெரிக்காவுக்குள்ளேயும் போக முடியாது, அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படும். அப்போ எப்போ வந்து அவர் வெளியில் போவார் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த அவங்க நாட்டில் நடந்த போர் முடிஞ்சு நார்மலாக அரசாங்கம் வந்து வந்து அதுக்கப்புறம் வந்து பாஸ்போர்ட்டை ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் தான் அவர் போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. வெயிட் பண்ண சொல்லுவாங்க. அதாவது ஏர்போர்ட்டில் வெயிட் பண்ணோன்னா மணிக்கணக்காக இல்லை, மாதக்கணக்காக வெயிட் பண்ணுவாப்புல. அப்படி வெயிட் பண்ணும்போது அங்கே நடக்கிற அட்ராசிட்டிலாம் பயங்கரமாக இருக்கும். படம் காமெடியாகவும் மூவ் ஆகும். கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான மூவி. படத்தோட கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட்டை வச்சு முடிச்சிருப்பாங்க. எதுக்காக அவர் வந்தார், அமெரிக்காவுக்கு எதுக்காக போகணும்னு நினச்சாரு அப்படிங்கிற மாதிரி படம் கண்டிப்பாக நல்லாயிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவது படம் வந்து ஓஷன் 11. இந்த படம் வந்து இந்த படமும் நல்ல ஒரு தரமான படம் தான். இந்த படத்துக்கு IMDb rating வந்து 7.7. இந்த படம் வந்து இதோட ஒன்லைன் ஸ்டோரி அப்படின்னு பார்த்தோம்னா, படத்தோட ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோ வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இன்டர்வியூ எடுக்கப்படுறாரு. எப்படி அப்படின்னா, நீங்கள் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கீங்க, திரும்ப உங்களை வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணோம்னா அந்த தப்பை பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்கும்போது இவர் நான் வந்து இனிமேல் திருந்திட்டேன், நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் ஹீரோ வந்த உடனே அவர் வேலையை காமிச்சிடறாப்புல. உடனே இந்த 11 இருக்குல்ல, அவர் ஓஷன், நம்ம ஹீரோ பேர் தான் ஓஷன். இந்த 11 அப்படின்னா ஒரு 11 பேரை சேர்த்து ஒரு பெரிய லாக்கரை வந்து கொள்ளையடிக்க ட்ரை பண்ணுவாங்க. கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அந்த 11 பேரை சேர்த்து அவர் அந்த லாக்கரை கொள்ளடிச்சாரா, திரும்ப போலீஸ்கிட்ட மாட்டினாரா, இல்லை தப்பிச்சாரா அப்படிங்கிற மாதிரி தான் கதை மூவ் ஆகும். கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான படம், கண்டிப்பாக நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, thank you.